ஸோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, லைவ் சரியான சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு போல. சத்தியமாக சொல்கிறேன் ப்ரோ, கடந்த 1.5 மணி நேரமாக நான் லைவை மட்டும்தான் பார்த்தேன். லைவை அவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன், நான் தூங்கவே இல்லை. நீங்கள் தயவுசெய்து என்னை நம்புங்க, நான் தூங்கவே இல்லை. அவ்வளோ ஆர்வமாக அந்த லைவை பார்த்துட்டு இருந்தேன். அந்த லைவ்ல அப்படி ஒரு சீன் வந்துச்சு பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. அது நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வேற லெவல்ல இருந்துச்சு. அந்த இதுல ஒரு 2-3 விஷயங்களை எடுத்து பேசலாம் எனக்கு தோணுச்சு. முக்கியமா ஹாட் ஸ்டார்ல 2 ப்ரொமோ வந்திருக்கு, கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. வேற லெவல் ப்ரொமோ. எப்பா ஒரு ப்ரொமோல பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவும் சாண்ட்ரா உட்காந்து ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு ப்ரொமோல பார்த்தா வெளியே கிடந்து பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க. அந்த மாதிரி ஒரு 2 ப்ரொமோக்கள் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து Prajin அவர்களை கூப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. அப்படி பேசும்போது Prajin அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அதை வந்து கேட்கும் போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா, Prajin அவர்கள் ஒரு வார்த்தை விடுறாப்ல, இந்த வீடு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு பிக் பாஸ். நான் வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள 2 பேரும் நான் வில்லன் மாதிரி பார்த்தேன். ஓகேவா, 2 பேரும் நான் வில்லன் மாதிரி பார்த்தேன். ஆனா இப்போ அந்த 2 பேரும் எனக்கு ஹீரோ மாதிரி தெரியுறாங்க. நான் வெளியே இருந்து பார்க்கறதுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் வித்தியாசமா இருக்குது. நான் பார்த்த ஆட்கள்லாம், நான் ஹீரோவா பார்த்த ஆட்கள்லாம் வில்லன் மாதிரி எனக்கு தெரிறாங்க, வில்லனா பார்த்த ஆட்கள்லாம் ஹீரோவா எனக்கு தெரியுறாங்க. ஸோ நிறைய நிறைய சேஞ்சஸ் இருக்கு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. அதை கேட்டோன்னே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. ரைட்டு, விஜே பார்வதியும் தண்ணி பழத்தையும் தான் சொல்றாங்க, வேற யாருமே கிடையாது. ஏன்னா இந்த 2 பேரை மட்டும் தான் ஏம் பண்ணி வந்தாங்க ப்ரோ. அது ஓப்பனாக சொல்ல முடியாது அளவுக்கு. அந்த 2 பேரை மட்டும் தான் ஏம் பண்ணி வந்தாங்க. பட் அந்த 2 பேர் எனக்கு வில்லனா தெரிஞ்சவங்க ஹீரோவா தெரியுறாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. ரைட், அப்போ இந்த வீட்டுக்குள்ள வரப்போற நாட்கள் ஆட்டங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம எல்லாரையுமே பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு பேசுறாப்ல கன்ஃபெஷன் ரூம்ல. அது எதுக்குன்னா அவர் வந்து சும்மா எல்லார்ட்டையும் ஜாலியா பேசுறதுக்கு இல்ல, அந்த சீக்கிரட் டாஸ்க் கொடுக்கறது. இப்போ அவங்க பேர் என்ன, சாண்ட்ராவை மட்டும் கூப்பிட்டு தனியா சீக்கிரட் டாஸ்க் கொடுத்தா கண்டுபிடிச்சிருவாங்க வீட்டுக்கு பிரச்சனை வரும்போது, ஓகேவா. அதனால அவர் என்ன பண்றாருன்னா தெளிவா வைல்ட் கார்டு எல்லாத்தையுமே லைனா கூப்பிட்டு சும்மா அப்படி பேசுற மாதிரி பேசி ஒரு கான்வர்சேஷனை வச்சுட்டு அப்படியே நம்ம சாண்ட்ராவை கடைசியா கூப்பிட்டு அந்த சீக்கிரட் டாஸ்க் கொடுக்குறாங்க. இதுல நம்ம Prajin அவர்கள் பேசும்போது பிக் பாஸ் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம கிளியரா பார்க்க போறோம். அண்ட் அந்த 2 ப்ரோமோ பத்தி பார்க்க போறோம். ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்களும் என்ன மாதிரி கடந்த 1.5 மணி நேரமா அந்த லைவை சுறுசுறுப்பா பார்த்திருப்பேன் நம்புறேன். நம்புறேன் கைஸ், ஓகேவா, நம்புறேன். ஸோ லைவை பாருங்க, வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. அந்த வகையில அந்த 2 ப்ரோமோ நீங்க கவனிச்சீங்கன்னா, ஒரு ப்ரோமோ நம்ம சாண்ட்ரா அண்ட் திவ்யா அவர்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இல்ல திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க இந்த வீட்டுக்குள்ள இப்போ அவங்க ஆட்கள் ஒருத்தவங்க மேனேஜ் பண்றாங்கன்னா அவ்வளவு ஜாலியா எல்லாமே பண்றாங்க, எல்லாரும் பேச்சையும் கேட்கறாங்க. அப்போ அவங்க வேணும்னு தானே பண்றாங்க. நான் பண்ணும்போது மட்டும் யாருமே என் பேச்சை கேட்கல, அப்ப நான் பண்ணதானே பிரச்சனையா இருந்திருக்கு, என்ன தானே அவங்க டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. இங்கே நான் திவ்யா அவர்களுக்கு ஒன்று சொல்லி ஆகணும், பிராமிஸா உங்களை யாருமே இந்த வீட்டில் டார்கெட் பண்ணல. என்ன பொறுத்த வரைக்கும் விஜே பாரு கூட டார்கெட் பண்ணல. விஜே பாரு அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ஒரு கேம் பிளே மட்டும் தான் பண்ணாங்களே தவிர அவங்க உங்களை தனியாக டார்கெட்டே பண்ணல. இந்த டாஸ்க் ஆரம்பிச்சுலேருந்து எல்லாருமே இந்த டாஸ்க்கை தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் லைட்டாக சொதப்பினாங்க. பட் அந்த சொதப்பினது கூட திவ்யாவை டார்கெட் பண்ணி சொதப்பலை. அவங்களுக்கு தெரியாம சொதப்புறது, இல்லை தெரியாம எங்கேயா நிற்கிறது, தெரியாம யார்ட்டையா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துச்சு தவிர யாருமே திவ்யாவை டார்கெட் பண்ணல. பட் திவ்யா தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மண்டைக்குள்ள போட்டுக்கிட்டு இவங்க பண்ற சின்ன சின்ன விஷயம் கூட தப்பு ஐயோ அப்படின்ற மாதிரி வெடிச்சுக்கிட்டு இவங்க தான் ட்ரிகர் ஆயிட்டே இருந்தாங்க. திவ்யா அவர்கள் தான் ட்ரிகர் ஆயிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டுக்குள்ள ஒரு கொரிஸ் இருக்குன்னா ஒர்க்கர்ஸ் வந்து கொரிஸ் சொல்ல வராங்கன்னா அந்த கொரிஸை கேட்கணும். பட் அந்த கொரிஸை கேட்காம ஏதோ அவங்க வந்து ஏதோ பெரிய பிரச்சனை தூக்கிட்டு வந்து இவங்க தலையில போடுற மாதிரி இவங்களே நினைச்சுக்கிட்டு கடந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. அது திவ்யா அவர்களுக்கான தப்பு. எப்படி அது திவ்யா அவர்களுக்கான தப்பு. இப்போ எல்லா பிரச்சனையும் அவங்களே பண்ணிட்டு அந்த மேனேஜர் பதவியை புடிங்கிட்டு விட்டாங்கல்ல, புடிங்கிட்டு விட்டு இப்போ விக்கல் சுக்கரம் மேனேஜிங் போஸ்ட்ல இருக்காப்ல. அவரு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நீட்டா பண்ணிட்டு இருக்காப்ல. ஓடி ஓடி பேசுறது எல்லாமே அவரே ஸ்டெப் எடுத்து பண்றாப்ல. ஒரு சில விஷயங்களை Vj Parvathy கையில கொடுத்துட்டாங்க. முக்கியமா இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற அந்த மற்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மேனேஜ் பண்றது Vj Parvathy கையில கொடுத்தாச்சு. அவங்க நோட்டு போட்டு எல்லா விஷயத்தையும் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இதே தான் Vj Parvathy Divya அவர்கள் இருக்கும் போது பண்ண ட்ரை பண்ணாங்க. நோட்டெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு என்ன ஃபுட் இப்போ வேணும், என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதை பண்ணிட்டு நம்ம திவ்யா அவர்கள்ட்ட வந்து காட்டும் போதோ இல்லை சொல்லும் போது திவ்யா அதை ஏற்றுக்கல. திவ்யா உடனே கத்திக்கிட்டு இருந்தாங்க, சும்மா இருங்க நான் பாத்துக்கிறேங்க, எனக்கு தெரியுங்க, நீ சும்மா இருங்க சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எல்லா விஷயத்துக்கும் ரியாக்ட் ஆனது திவ்யா மட்டும்தான். ஓகேவா? இங்க யாருமே திவ்யாவை டார்கெட் பண்ணல. இதுல சாண்ட்ரா கடைசியில் ஒன்று சொல்றாங்க, இப்போ அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க, இப்போ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை அப்படியே ஒதுக்குறாங்க, நம்ம 3 பேரை ஒதுக்கிட்டாங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லி நம்மளை ஒதுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு இது விஷயத்த சொல்றாங்க. அந்த ப்ரொமோல நம்ம அட்மின் வேற ஒரு பாட்டை வேற போட்டிருப்பாரு, பயங்கரமான ஒரு பாட்டை போட்டுட்டு இருப்பாரு. என்ன பாட்டு போட்டிருந்தாப்புல, எத்தனை நாட்கள் தான் ஏமாத்துவா இந்த நாட்டில அப்படின்னு ஒரு பாட்டை வேற போட்டு வச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட நியாயமா இல்லையா? உங்க 3 பேரும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவங்க ஒதுக்கவே ஆரம்பிக்கலங்க. ஏன்னா நீங்க வந்த முதல் நாளே வீட்டுக்குள்ள டாஸ்க் வந்துட்டு, அண்ட் நீங்க வந்த முதல் நாளே அவங்க எல்லாருக்கும் பிடிக்காத 2 பேர் தான் அட்டாக் பண்ணீங்க. வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே தண்ணி பழத்தையும் பார்வையும் பிடிக்காது. நீங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க 2 பேரும் தான் அட்டாக் பண்ணீங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் நின்னாங்க. நீங்களா ஒரு விஷயத்த பண்ணிட்டு நீங்களா ஒரு விஷயத்த நினைச்சிக்க கூடாது. கரெக்ட் தானே ப்ரோ? நல்ல யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள இருக்க யாருக்குமே தண்ணி பழத்தையும் பார்வையும் பிடிக்காது. அப்போ வீட்டுக்குள்ள வந்தோடனே இவங்க எல்லாம் சேர்ந்து தண்ணி பழத்தையும் பார்வையும் தான் அட்டாக் பண்ணாங்க. பாருக்கான பர்சனல் விஷயம் அது இதுன்னு எடுத்து போட்டு உடச்சி இவங்க தான் அட்டாக் பண்ணாங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஒயில் கார்டுக்கு சப்போர்ட்டிவா தான் நின்னாங்க. நீங்க கவனிச்சனாலும் தெரியும். ஓகேவா? இவங்க அவங்களுக்கு அவங்களே ஒரு விஷயத்த மண்டையில போட்டுக்கிட்டு ட்ரிகராகி வெடிச்சுக்கிட்டு இப்போ என்னன்னா எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணிட்டாங்க, டார்கெட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு டார்கெட் கேமை கையில் எடுக்கிறாங்க. ஏங்க கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர், எங்க அக்காக்கான கேமுங்க. நீங்க என்ன கையில எடுத்து வச்சிருக்கீங்க? ஐயா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை கைஸ், ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, எப்பவும் போல தான் அந்த ஹோட்டல் போயிட்டு இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் மாறி இருக்குது. மேனேஜர் இந்த வீட்டுக்கு கத்தலை, இந்த மேனேஜர் பொறுப்பா ஓடி ஓடி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த மேனேஜர் கெஸ்ட் இந்த விஷயம் தப்பா இருக்குங்க அப்படின்னு சொன்னா உடனே அது யார் மேல தப்பா அங்க போய் கத்திடுவாங்க. பட் இந்த மேனேஜர் இங்க கிச்சன் டீம் சரியில்லை அப்படின்னா கிச்சன் டீம் போயிட்டு கிச்சன் டீம் வாங்க உங்க மேல ஒரு ப்ராப்ளம் சொல்றாங்க கூட்டு வந்து பேசுறாரு. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஓகேவா? கரெக்டா சொல்லியிருக்கேனா? கரெக்டா இருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லிருங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சி, அது நைட் என்னமோ நடத்துறாங்க, நடத்திட்டு போது நமக்கு வேணாம். இதுல Prajin அவர்கள் உள்ள போனோன்னே பிக் பாஸ்ட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நல்லா இருக்கு பிக் பாஸ், எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. பட் நான் வெளியே பார்த்த இது மாதிரி வீட்டுக்குள்ள இல்லை. வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது தான் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் வெளியே பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேர்லாம் நான் வில்லன் மாதிரி பார்த்தேன், ரொம்ப கெட்டவங்க மாதிரி பார்த்தேன். பட் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அப்படி இல்லை, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வெளியே இருந்து நினைக்கும் போது ஒரு சில பேர் ஹீரோவாக நினைச்சேன். அந்த ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்க தான் கெட்டவங்க மாதிரி எனக்கு தோன்றாங்க. இந்த கேமை புரிஞ்சிக்க எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி Prajin அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டைம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா டைம்லாம் கிடையாது. டப்பு டிப்புன்னு முடிவெடுத்து டைம் மாதிரி வெடிச்சா மட்டும் தான் உண்டு. மற்றபடி இங்கே டைம் எடுத்து வீட்டுக்குள்ள உள்ளவங்கள புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு பேச போறேன்னா அவங்க அரிச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு Prajin அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்காப்புல. பட் நேற்று வரத்துக்கு தண்ணி பழத்தில் சண்டை தான் போட்டிருக்காங்க. பட் விஜே பார்க்கிட்ட மட்டும் சண்டை போடல, விஜே பார்க்கிட்ட மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பேசுன மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்காப்புல. ஏதோ ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் நல்லா புரியுது. அடுத்தது சரி, இந்த வில்லனாச்சும் ஹீரோவா தெரியுறாங்க அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரை விட்டுடலாம். ஹீரோவா தெரிஞ்ச 2-3 பேர் வில்லன் மாதிரி தெரிறாங்க, அவங்கெல்லாம் நடிக்கிறாங்க, அந்த நடிப்பை உடைக்கணும் நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. யார் இந்த ரெண்டு பேரா இருக்கும்? யாரோ ரெண்டு பேர் நடிக்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் நடிப்பை உடைக்கணும். வெளியே இருந்து பார்க்கும்போது எனக்கு தெரியல, உள்ள வந்து பார்த்தா ரொம்ப கிளியரா தெரியுது அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது யாருன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு மேபி கனி அவர்களா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு Prajin அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து கனி அவர்கள்ட்ட பெருசா பேசுன மாதிரி நான் கவனிக்கல. நீங்க யாராவது கவனிச்சிங்களா? நான் கனி அவர்கிட்ட பேசுன மாதிரி பெருசா கவனிக்கல. கனியர்கள்ட்டையும் பேசல, சபரிக்கிட்டையும் பெருசா கனெக்ட் ஆகல. சபரிட்ட கூட கனெக்ட் ஆனப்பல. எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள்ட்ட கனெக்ட் ஆகல, வியானா கிட்ட கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லார்ட்டையுமே பேசியிருக்காங்க, சண்டை போடுறாங்க, எல்லா விஷயங்களும் பண்றாங்க. வியானா கிட்டையும் கனி கிட்டையும் தான் கனெக்ட் ஆன மாதிரி தெரியல. பட் யாரை மீன் பண்றாரு தெரியலங்க, அது நமக்கு கிளியரா தெரியாது, ஓகேவா? ஆனா யார் ரெண்டு பேரையும் மீன் பண்றாரு, ஏதோ ரெண்டு பேர் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாப்புல. அது யார் ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் அந்த பிராங்கை பற்றி நம்ம Prajin அவர்கள் பிக் பாஸ்ட்ட கேட்கும்போது பிக் பாஸ் சொல்லிட்டார், பிராங்க் எல்லாம் ஓகே, எல்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே தான். இதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா கைகலப்பு வேணாம், எவனையும் அடிச்சுக்கிட்டு தொலைஞ்சிடாங்க, அடிக்காமல் பிராங்க் பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் அந்த பிராங்க் பண்ணீங்கன்னா ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாப்ல. கரெக்ட் தானே? இப்போ அந்த கை நீட்டினது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. பட் அந்த கை நீட்டலைன்னா இதை பிராங்க்னு அவங்க அப்பவுமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த கை நீட்டின விஷயம் மட்டும்தான் இந்த பிராங்கை இன்னும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுல பிக் பாஸ் இன்னும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்த பிராங்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நான் முடிச்சு வைக்கேன்னு சொல்லியிருக்காப்ல. இது எப்படி முடிச்சு வைக்க போறாருன்னு தெரியல, குறும்படம் போட்டு முடிச்சு வைக்க போறாரா இல்ல எப்படின்னு எனக்கு தெரியல. அது ஆனா அவர் சொல்லிட்டாரு, நீங்க ஓப்பன் பண்ணதையும் நான் முடிச்சு வைக்கேன்னு சொல்லியிருக்காப்ல. மேபி சாட்டர்டே சண்டே சேதன் வச்சு முடிச்சு வைப்பாப்னு நினைக்கிறேன். அப்படி முடிக்கும் போது தரமான சம்பவம் இருக்கும். யாரெல்லாம் வெடிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பிராங்க் நடந்தோடனே நம்ம விஜே பாருலாம் அப்பா மாத்தி மாத்தி ஒவ்வொரு இடமா உட்காந்து நம்ம காமு கிட்ட போய் பிரவீனை தப்புன்னு சொல்றது என்ன, பிரவீன் கிட்ட போயிட்டு காமு தான் தப்பு, அவன் எப்படி கோப்படலாம், அவன் எப்படி கை நீட்டலாம்னு சொல்றது என்ன, இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிராங்க்னு உங்களுக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்குள்ள இன்னொரு ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க காய்ஸ். உண்மையாகவே இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் திவ்யாவையும் சாண்ட்ரா அவர்களையும் டார்கெட் பண்றாங்களா, கார்னர் பண்றாங்களா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா இல்லை, எப்படி என்ன கேட்டா இல்லை, மேனேஜர் சரியில்லை அப்படிங்கும்போது ஓட்டுகளை போட்டிருக்காங்களே தவிர மற்றபடி இந்த மேனேஜர் யாருமே கார்னர் பண்ணலன்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.